வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். கணேமுல்ல சஞ்சீவனின் நெருங்கிய நண்பன் கொலையாளியின் பரபரப்பு வாக்குமூலம். நீர்ப்பாவனை தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். பாடசாலைகளுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. சிவராத்திரி தினத்தினை முன்னிட்டு கிழக்கில் தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை. மட்டக்களப்பில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கியோர் கைது. மாலைத்தீவை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்க இலங்கையிடமிருந்து பாடம் கற்கின்றோம், மாலைத்தீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர். நீர்கொழும்பில் விற்பனை நிலைய உரிமையாளரை சுட்டுக் கொலை செய்ய முயற்சி. உங்கள் அன்புக்குரியவர்களின் குற்றச் செயல்களை முறையிட தொலைபேசி இலக்கம். சவுதி அரேபியாவிலிருந்து பயணித்த விமானத்தில் இருந்த இலங்கை பெண் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நீர்கொழும்பு பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளரை சுட்டுக் கொலை செய்ய முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சமிந்த ஹெவத் மிரிஸ் அந்தனி என்பவரின் மூத்த மகனை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு முயற்சி இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறிருப்பினும் துப்பாக்கிதாரர்களிடம் இருந்த துப்பாக்கி செயலிழந்ததினால் சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவரின் உதவியாளர் ஒருவர் குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளரிடம் கப்பம் கோரியுள்ளதாகவும் அவர் அதனை தர மறுத்ததால் இந்த கொலை முயற்சி இடம்பெற்றுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சவுதி அரேபியாவின் ரியாத் நகரத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்த விமானத்தில் இருந்த இலங்கை பெண் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்த 49 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மாலைத்தீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீலுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கடந்த தேர்தல்களில் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கு கிடைத்த வெற்றி தொடர்பில் மாலைத்தீவு குடியரசின் வாழ்த்துக்களை தெரிவித்த வெளியுறவு அமைச்சர் தேர்தல் வெற்றிக்கு பிறகு நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் மகிழ்ச்சி தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவிற்கு பிறகு வலுவான நாடாக எழுச்சியடைந்து வருவது தமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதாகவும் மாலைதீவை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு இலங்கையிடமிருந்து பாடம் கற்றுக் கொண்டிருப்பதாகவும் அப்துல்லா கலீல் சுட்டிக்காட்டினார். மாலைதீவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுமாறு வெளியுறவு அமைச்சர் இதன்போது ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் மாலைதீவு ஆற்றி வரும் மகத்தான பங்களிப்பிற்கு ஜனாதிபதி பாராட்டு தெரிவித்தார். மாலைதீவு குடியரசின் உயர் ஸ்தானிகர் மசூத் இமாத், வெளியுறவு செயலாளர் ஃபாத்திமத் இனாயா, அமீனாத் அப்துல்லா தீதி உள்ளிட்ட விருந்தினர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். உங்கள் அன்புக்குரியவர்களினால் இடம்பெறும் குற்றச் செயல்கள் தொடர்பில் முறையிட 119 அல்லது 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும் என போலீசார் பொதுமக்களிடம் தெரிவித்துள்ளனர். இந்த அவசர தொலைபேசி இலக்கங்களானது 24 மணி நேரமும் இயங்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே உங்கள் அன்புக்குரியவர்கள் ஏதேனும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் சமூக பொறுப்புடன் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தொன்றில் பயணித்த யுவதி ஒருவரை குறித்த பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் கேலி செய்ததாக பேருந்தை நிறுத்தி சாரதி நடத்துனர் மீது தாக்குதல் நடத்திய இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் இரவு மட்டக்களப்பு புல்லுமலை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவித்தனர். பதுளையிலிருந்து புல்லுமலை ஊடாக மட்டக்களப்புக்கு இடையிலான போக்குவரத்தில் ஈடுபட்டு வரும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் பயணித்த புல்லுமலை பிரதேசத்தைச் சேர்ந்த யுவதி ஒருவரை சம்பவ தினமான நேற்றைய தினம் கேலி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட யுவதி உறவினரிடம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த பேருந்து மட்டக்களப்பிலிருந்து பதுளை நோக்கி மாலை 5:30 மணிக்கு ஆரம்பித்து சேவையில் ஈடுபட்டிருந்த போது குறித்த பேருந்தை புல்லுமலை பகுதியிலுள்ள பஸ் தரிப்பிடத்தில் நிறுத்தி பிரயாணிகளை ஏற்றிக்கொண்ட நிலையில் அங்கு காத்திருந்த இருவர் சாரதி நடத்துனருடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து அவர்கள் மீது தாக்குதலை நடத்தினர். இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் தாக்குதலை மேற்கொண்ட அந்த பகுதியைச் சேர்ந்த இருவரை கைது செய்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதில் கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் மகா சிவராத்திரி தினத்திற்கு மறுநாள் வியாழக்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர அறிவித்துள்ளார். அதற்கான பதில் பாடசாலையானது 2025 3ஆம் மாதம் 1ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெறும் எனவும், அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகள் வழமை போல நடைபெறும் எனவும் தெரியப்படுத்தியுள்ளார். இதனை கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் உயர் வெப்பநிலையுடன் கூடிய வானிலையை பொறுத்து பாடசாலைகளில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதற்கான பரிந்துரைகள் சிலவற்றை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு கல்வி அமைச்சு இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் சுகாதார அமைச்சு இது குறித்த பரிந்துரைகளை கல்வி அமைச்சுக்கும் அறிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அதிக வெப்பமான நாட்களில் மாணவர்கள் வெளிப்புற அல்லது விளையாட்டு மைதான செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் வலுவான சூரிய ஒளியுடன் வெளியில் நேரத்தை செலவிடுவதும் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். அதிக நீர் பருகுவது மற்றும் சோர்வை நீக்குவதற்காகவும் 2 குறுகிய ஓய்வு நேரங்களை வழங்குவது சிறந்ததாகும். அதிக வெப்பமான நேரங்களில் தேவையற்ற சந்தர்ப்பங்களில் மாணவர்களை வெளியில் அழைத்துச் செல்வதை தவிர்த்தல் வேண்டும். அதிக வெப்பமான நாட்களில் இல்ல விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பயிற்சிகளை தவிர்த்தல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற நபரும் கணேமுல்ல சஞ்சீவவும் சிறிது காலமாக நெருங்கிய நண்பர்களாக இருந்ததாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அந்த நேரத்தில் சஞ்சீவவின் போதைப்பொருள் வலையமைப்பின் முக்கிய உதவியாளராக தான் இருந்ததாக சந்தேக நபர் அதன்போது கூறியுள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு கொலையாளிக்கு தலைமறைவாகியுள்ள பெண்ணால் அறிமுகப்படுத்தப்பட்ட பத்மே என்பவர் கொலை செய்ய திட்டமிட்டிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் ஏற்கனவே கணேமுல்ல சஞ்சீவவை கொல்லும் ஒப்பந்தம் துபாயில் மறைந்திருக்கும் அவரது முக்கிய போட்டியாளரான கெசல்ல பத்தர பத்மே என்பவரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கொலையாளி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அதன்போது குறித்த ஒப்பந்தமானது 1.5 கோடி ரூபாய் பேசப்பட்டதாகவும் அந்த பணத்தில் 2 லட்சம் ரூபாய் மட்டுமே இதுவரை துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தங்களது கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் இதுவரை அஸ்வெசும புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காதவர்களுக்கு 2025 பிப்ரவரி 26ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிலர் புதிய அஸ்வெசும விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதாக கருதி மனக்குறைகள் விண்ணப்பத்தை சமர்ப்பித்து இதுவரை ஏதும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை என்று கருதுகின்றனர். ஆனால் அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட மனக்குறைகள் விண்ணப்பம் செல்லுபடியாகாது. எனவே அவ்வாறானவர்கள் புதிய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இது தொடர்பானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான புதிய விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தபால் அலுவலகம் மூலம் முதியோர் கொடுப்பனவுகளை பெறுபவர்களில் எவரேனும் அஸ்வெசும புதிய விண்ணப்பத்திற்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் அவர்கள் குறித்த காலத்திற்குள் விண்ணப்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் அஸ்வெசும கொடுப்பனவு பெற விரும்பும் மற்றும் இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் குறித்த காலத்தில் புதிய விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவும் வெப்பமான வானிலையினால் நீரின் பயன்பாடு தற்போது அதிகரித்துள்ளது. எனவே அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வெப்பநிலையானது எதிர்வரும் நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் உடலுக்கு தேவையான அளவு நீரை பருக வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். கணேமுல்ல சஞ்சீவனின் நெருங்கிய நண்பன் கொலையாளியின் பரபரப்பு வாக்குமூலம். நீர்ப்பாவனை தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். பாடசாலைகளுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. சிவராத்திரி தினத்தினை முன்னிட்டு கிழக்கில் தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை. மட்டக்களப்பில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கியோர் கைது. மாலைத்தீவை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்க இலங்கையிடமிருந்து பாடம் கற்கின்றோம், மாலைத்தீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர். நீர்கொழும்பில் விற்பனை நிலைய உரிமையாளரை சுட்டுக் கொலை செய்ய முயற்சி. உங்கள் அன்புக்குரியவர்களின் குற்றச் செயல்களை முறையிட தொலைபேசி இலக்கம். சவுதி அரேபியாவிலிருந்து பயணித்த விமானத்தில் இருந்த இலங்கை பெண் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.